சார், இப்போது அடிக்கடி திருமணம் நடக்குது, திருமணத்துக்கு போகிறோம், அங்கே வந்து மணமக்களை வாழ்த்துறோம், ஆசீர்வாதம் பண்ணுறோம். அதே மாதிரி பிறந்த நாட்களுக்கு குழந்தைகள்லாம் வர்றாங்க, அவங்கள ஆசீர்வாதம் பண்ண வேண்டிய சூழல் இருக்குது. அது மாதிரி வெவ்வேறு அக்கேஷனலுக்கு வந்து நாம் வந்து ஆசீர்வாதம் செய்வது அப்படிங்கிறது ஒரு மாறாத மறுக்க முடியாத விஷயம், தொடர்ந்து நம்ம வாழ்க்கையில் நடந்துக்கிட்டே இருக்குது. இந்த சூழலில் ஒருவரை நாம் எப்படி ஆசீர்வாதம் செய்ய வேண்டும் அப்படிங்கிறத பற்றியான விளக்கத்தை சொல்லுங்கள் சார்.
ஆசீர்வாதம் என்பது வாழ்க்கையில் ஒரு மிக முக்கியமான ஒரு பகுதி. எந்த ஒரு ஃபங்க்ஷன் நடந்தாலும், எந்த ஒரு நல்ல விஷயம் நடந்தாலும் அதுக்கு நம்ம பல பேர் இன்வைட் பண்ணுறோம். அவங்களுடைய ஆசீர்வாதம் நமக்கு வேணுன்றதுக்காக தான் அவங்கள இன்வைட் பண்ணுறோம். அப்போ அந்த ஆசீர்வாதம் பண்ணுறவங்க வந்து ஆசீர்வதிக்கப்பட வேண்டியவர்கள் யாரோ அவர்களை ஆசீர்வதிக்கும் பொழுது எந்த மனநிலையோட ஆசீர்வாதம் செய்கின்றார்கள் என்பதை பொறுத்து தான் அந்த ஆசீர்வாதம் வேலை செய்யும். மனசில் நல்ல எண்ணத்தோட, மனசில் வந்து ஒரு பாசிட்டிவான தாட் ஃபார்மோட, உண்மையிலேயே அவங்க வந்து நல்லா இருக்கணுன்ற மனநிலையோடு அவங்க ஆசீர்வாதம் பண்ணால் தான் அந்த ஆசீர்வாதம் பலிக்கும். ஆனால் அன்ஃபார்ச்சுனேட்டாக இன்றைக்கி கொடுக்கின்ற ஆசீர்வாதங்களில் நைன்டி பர்சன்ட் அந்த மாதிரி உண்மையான ஆசீர்வாதங்கள் இல்லை. மனசுக்குள்ளே ஒன்றை வச்சுக்கிட்டு வெளியில் வந்து ப்ரெஸ்டீஜுக்காகவும் கௌரவத்துக்காகவும் ஒரு கட்டாயத்திற்காகவும் எதுக்காக ஆசீர்வாதம் பண்ணுறோம் தெரியாதையும் ஆசீர்வாதம் பண்ணிகிட்ருக்காங்க. அப்போது ஆசீர்வாதம் பண்ணோம்னா ஆசீர்வதிக்கப்பட்டவர்களுக்கு அந்த ஆசீர்வாதத்துடைய பலன் வந்து அவங்களுக்கு தெரியணும். அது பாசிட்டிவாக இருந்தால் ஓகே, நெகட்டிவாக இருந்தது அப்படின்னு சொல்லி சொன்னால் அது அவங்களுடைய வாழ்க்கையை பாதிக்கும். அந்த அவங்களுடைய வாழ்க்கையில் ஒரு துன்பம் உண்டாவதற்கு ஒரு காரணக்கர்த்தாவாக நாமும் மறைமுகமாக இருக்கின்றோம். அந்த கர்மா நம்மை பாதிக்கும். அதனால் ஏதோ போனோம் வந்தோம் ப்ளஸ் பண்ணோன்றது பண்ணாமல் மனசார டெடிக்கேட்டடாக ஆசீர்வாதம்ன்றது பண்ணணும். ஜென்ரலாக ஒரு யூனிஃபார்ம் மெத்தட் என்னன்னா, நீங்கள் யாருக்கு எப்போ ஆசீர்வாதம் பண்ணாலும் எல்லாம் வல்ல இறைவனின் அருளும் ஆசீர்வாதமும் உங்களுக்கு கிடைக்கட்டும் அப்படின்னு சொல்லி கடவுளை கொஞ்சம் கூட இழுத்துக்கிட்டு கடவுளுடைய பெயரால் ஆசீர்வாதம் பண்ணிட்டீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் உங்ககிட்ட இருக்கிற நெகட்டிவ் தாட் போய் அவங்கள பாதிக்காது. நீங்கள் அவங்கள தவறாக ஆசீர்வதிப்பதால், சரியாக ஆசீர்வதிப்பதாக நீங்கள் நினைச்சு கொண்டிருக்கிறீர்கள், ஆனால் தவறாக உங்களையும் அறியாமல் நீங்கள் அவங்கள ஆசீர்வதிப்பதால் உங்களுக்கு வருகின்ற நெகட்டிவ் கர்மாவை நீங்கள் அவாய்ட் பண்ணிக்கலாம். அதனால் யாருக்கிட்ட எந்த ஃபங்க்ஷன் எப்போ ஆசீர்வாதம் பண்ணாலும் எல்லாம் வல்ல இறைவன், அது எந்த கடவுளாக இருக்கட்டும், எல்லாம் வல்ல இறைவனின் அருளும் ஆசீர்வாதமும் உங்களுக்கு எப்பொழுதும் கிடைக்கட்டும் அப்படின்னு சொல்லி பிளஸ் பண்ணணும்.
நீங்கள் நல்லா இருங்க, ம் பதினாறு பட்டு வருவார் வாழ்க்கை அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் அவங்கள வாழ்த்தும் பொழுது உங்களையும் அறியாமல் உங்ககிட்ட உங்களையும் அறியாமல் உங்கள் மனசில் இருக்க நெகட்டிவ் எனர்ஜி அவங்களுக்கு போய் சேர்த்துரும். இந்த நெகட்டிவ் எனர்ஜி அவங்களுக்கு போயிட்டு ஆசீர்வாதமாக போய் சேரும் பொழுது அது அது ஆசீர்வாதமாக இருக்காது, வேறு மாதிரி அவங்களுடைய லைஃப்பில் ஒரு இம்பேக்ட், நெகட்டிவ் இம்பேக்டை உருவாக்கும். அந்த நெகட்டிவ் இம்பேக்டில் அவங்க சஃபர் ஆவாங்க. அது உங்களுக்கு தெரியாது, தெரியலாம், தெரியாமலும் இருக்கலாம். ஆனால் அவங்க நெகட்டிவாக ஒரு இம்பேக்டை கொடுத்து அதனால் அவங்க சஃபர் ஆகிறதுக்கு நீங்கள் ஒரு காரணமாகின்றீர்கள் என்ற காரணத்தினால் அந்த நெகட்டிவ் காரணம் உங்களை பாதிக்கும், நீங்களும் பாதிப்பீங்க. அப்போது இதை வைஸ் வெர்சா, நீங்கள் ஆசீர்வதிக்கிறனால அவங்களும் பாதிக்கிறாங்க, அவங்க கஷ்டப்படுறதுனால திரும்பவும் நீங்களும் அதனால் சஃபர் ஆகுறீங்க. அப்போ நம்மக்கிட்ட இருந்து தப்பு போது நம்மக்கிட்ட இருந்து வருது. இன்றைக்கி பெரும்பாலான ஆசீர்வாதங்கள் வந்து நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி கௌரவத்துக்காகவும் அந்தஸ்துக்காகவும் மற்றவங்க என்ன நினைக்க போகிறாங்க, மற்றவங்க தப்பாக நினைப்பாங்கிறதுக்காகவும் ஆசீர்வாதம் பண்ணுறாங்க. அதனால் எப்பயுமே உங்களுடைய மனசில் அவங்க மேலே ப அவங்கள பற்றி எந்த குறை, எந்த குறைபாடுகள், மனசு கஷ்டங்கள், மனசு வேதனை எதுவாக இருந்தாலும் அதையெல்லாம் ஒதுக்கிட்டு மனசார அவங்க நல்லா இருக்கணும்னு மனசார நினச்சிக்கிட்டு அவங்கள ப்ளஸ் பண்ணணும். அது எந்த ஃபங்க்ஷன் யாராக இருந்தாலும், பெரியவங்களாக இருந்தாலும் சரி, சின்னவங்களாக இருந்தாலும், யாராக இருந்தாலுமே இந்த முறையில் நீங்கள் ப்ளஸ்ஸிங் பண்ணீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் உண்மையிலேயே அவங்க நல்லா இருப்பாங்க, உங்களுக்கு நெகட்டிவ் எனர்ஜி வராது, உங்களுடைய ஆசீர்வாதத்தால் அவங்க நல்லா இருப்பாங்க. என்ன இதில் சொல்கிற ஒரு விஷயம், கடவுளை இழுத்துக்கோங்க கூட. கடவுளின் எல்லாம் வல்ல இறைவனின் அன்பும் ஆசீர்வாதமும் எப்பொழுதும் உங்களுக்கு கிடைக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு ப்ளஸ் பண்ணுங்க. இதுதான் கரெக்டாக ஆசீர்வதிக்கின்ற முறை. DOCTOR ELANGO AYUSH HOSPITAL வழங்கும் விழிப்புணர்வு இது.